Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இறால் குழம்பு எப்படி செய்யலான்ட்டு தான். இந்த இறால் குழம்பு வந்து கறிக்குழம்பு சுவையில் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி இறால் குழம்பு செய்யாமல் இந்த வாட்டி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இறால் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி இறால் குழம்பு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இதே போல் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த Tasty இறால் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லித்தர வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இறால் குழம்பு பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கோங்க. குழம்பு கம கமன்னு இருக்கும். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து 1/4 கிலோ இறாவை நல்லா வாஷ் பண்ணி உள்ளே இருக்கிற குடல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியை பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சக்தி வெறுமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு எதை காரம் நீங்கள் கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் மூணையும் போட்டுட்டு மறுபடியும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் பாலும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதாங்க. மறுபடியும் வந்து மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. கறி குழம்பு சுவையில் இந்த இறால் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. வாங்க இந்த இறால் குழம்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான இறால் குழம்பு ரெடி. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.